ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. ஆண்டவருடைய அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்றைய நாள் திரு அவை ஒரு அழகான விழா தொன்று தொட்டு விழா எடுத்து சிறப்பிக்க நமக்கு அழைப்பை கொடுக்கிறது. The feast of the exaltation of the cross, திருச்சிலுவையின் மாட்சி, திருச்சிலுவையின் வெற்றி, மாட்சிமை மிகு திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள், உயிர் வழங்கும் அரிய திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் என்று பல வகையில் இந்த நாளுடைய விழாவை சிறப்பிக்க நமக்கு அழைப்பை கொடுக்கிறது. இந்த விழாவுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. செப்டம்பர் பதினான்காம் தேதி திருச்சிலுவை நாள் என்று நாம் கொண்ட எப்படி இந்த சிலுவை நாள் வருகை தந்தது என்றால், அதாவது கான்ஸ்டான்டினோபிள் அரசன் அவன்தான் முதன் முதலாக declared the Christianity is a nationalised religion என்று அறிவிப்பை கொடுக்க, அவருடைய தாயார் ஹெலன் புனித பூமிக்கு பயணமாக செல்கிறார். புனித பூமிக்கு பயணமாக செல்கின்ற பொழுது அங்கு ஓரிடத்தில் அகழ்வார் ஆராய்ச்சி செய்ய உத்தரவிடப்படுகிறது. அந்த அகழ்வார் ஆராய்ச்சியில் செய்யப்படுகின்ற போது மூன்று சிலுவைகள் கண்டடிக்கப்படுகின்றன. அந்த மூன்று சிலுவைகள், இது இயேசுவின் எந்த சிலுவை, இயேசு அறையப்பட்ட சிலுவை எது என்று கண்டுபிடிக்க ஒரு சோதனை நடத்துகிறார் ஹெலன் என்கின்ற அவருடைய தாயார், கான்ஸ்டான்டினோபிள் அரசனுடைய தாயார். அப்போ அது இறக்கும் தருவாயில் இருக்கின்ற பெண்மணியை கொண்டு வந்து முதல் இரண்டு சிலுகளை சிலுவைகளை தொட்டு பார்த்த பொழுது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மூன்றாவது சிலுவை தொடப்பட்ட பொழுது இறக்கும் தருவாயில் இருந்த அந்த பெண் உயிர் பெற்று மீண்டுமாக புது வாழ்வு கிடைத்த சுகம் பெற்றதாக வரலாறு சொல்லப்படுகிறது. பிறகு அந்த சிலுவையை அங்கே நிறுவினார்கள். அது அந்த இடத்துல ஒரு கல்லறை கோவிலானதும் கட்டப்பட்டது. அந்த கல்லறை கோவில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்டு அர்ச்சிப்பு நடைபெற்றது. அதுதான் செப்டம்பர் பதினான்காம் தேதி. இப்படியாக செப்டம்பர் பதினான்காம் தேதி அன்று நிறுவப்பட்ட அர்ச்சிப்பு நிகழ்ந்த அந்த நாளை தான் செப்டம்பர் ஃபோர்டீனாக திரு அவை எடுத்து எக்ஸால்டேஷன் ஆஃப் the cross என்று விழாவை எடுத்து சிறப்பிக்க நம்மை அழைக்கிறது. பிறகு அதன் பிறகு நிறைய மாற்றங்கள் நடந்தன. அறுநூற்றி பதினான்காம் ஆண்டு பெர்சியா நாட்டை சார்ந்த மன்னன் அந்த சிலுவையெல்லாம் மீண்டுமாக எடுத்துக்கொண்டு படையெடுத்துக்கொண்டு செல்கின்றார். மறுபடியும் அறுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹெராக்லிஸ் என்ற மன்னன் மீண்டுமாக அந்த சிலுவையை அங்கு நடப்பட்டு அருள்பாலிக்கின்ற சிலுவையாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக இந்த திருச்சிலுவை நாளை திரு அவை இந்த நிகழ்வுகளிலிருந்து தொடங்குகிறது. நம்முடைய சிந்தனைக்கு என்னவென்றால், புனித ஆண்ட்ரூஸ் அழகாக சொல்லுவார், திருச்சிலுவை, இயேசுவின் சிலுவை என்பது இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்தது.
அதுவால் வாழ்வு பிறந்தது, மேலும் விண்ணக கதவை திறந்து தந்ததென்று புகழாரம் சூட்டுகின்றார். ஜான் சொஃப்ரினோ என்கின்ற இறையியலார் இவ்வாறு சொல்வார், கிறிஸ்துவின் சிலுவை நமக்கு என்ன என்றால், கிறிஸ்துவின் சிலுவை கருத்தியல் ரீதியாகவும் நடைமுறை அளவிலும் புதிய புரட்சிகரமான கடவுளை சுட்டி காண்பிக்கிறது என்று நம்முடைய சிலுவையினுடைய மகிமையை ஜான் சொஃப்ரின் என்ற இறையியலார் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களை, திருச்சிலுவை பற்றிய பல பார்வைகள் இருந்தது. முதல் பார்வை, அதாவது ரோமையர்களை பொறுத்த வரைக்கும் சிலுவை நாகரிகத்திற்கு எதிரானது, ரோமையருடைய நாகரிகத்திற்கு எதிரானது என்று சொல்லி அப்போது இருந்த புகழ்பெற்ற பேச்சாளர் சிசாரோ என்பவர் சிலுவை என்கின்ற இந்த சொல் ரோமை நாகரிகத்திற்கு எதிரானது, மக்களுடைய வழக்காடுகின்ற சொல்லிலிருந்து எடுக்கப்பட வேண்டும் என்று வாதாடுகிறார். ஆக மொத்தத்தில் ரோமையர்களுக்கு என்னவாக இருந்தது? அது ஒரு மடமையாக இருந்தது. யூதர்களுக்கு தடைக்கல்லாக, அதாவது புனித பவுலுடைய சொல்வார், யூதர்களுக்கு தடைக்கல், ரோமையர்களுக்கு மடமை, நம்புவோருக்கெல்லாம் கடவுளுடைய வல்லமை என்கின்ற புனித பவுலடியாருடைய அழகான வார்த்தை. இரண்டாவது பார்வை, திருச்சிலுவை பற்றிய பார்வை என்ன? கான்ஸ்டான்டினோபிள் அரசனாக இருந்த காலத்தில் மக்கள் எல்லோரும் தொடக்க கால கிறிஸ்தவர்களெல்லாம் கொண்டொழிக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். அப்போது கான்ஸ்டான்டினோபிள் எதிரிகளை வெற்றி கொள்ள தன்னை தயாரித்து கொண்டிருந்த பொழுது ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவில் சிலுவை காட்சியாக கொடுக்கப்படுகிறது. இந்த சிலுவையின் தான் நீ வெற்றி அடைவாய் என்று சொல்லப்படுகிறது. நிறைய வெற்றிகளை சிலுவை அடையாளத்தை வைத்து அவர் வெற்றி பெற்றதாக. ஆக கான்ஸ்டான்டினோபிளை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை என்ன? சிலுவை என்பது வெற்றியின் அடையாளம். The cross is a sign of victory. மூன்றாவது ஒரு பார்வை, இதெல்லாம் வரலாற்று ரீதியாக சொல்லப்பட்ட the traditional event. மூன்றாவதாக ஒரு சிறுவன் ஒரு வித்தியாசமான கனவு கண்டானாம். அந்த கனவு என்னவென்றால், வானமும் பூமியும் இணைக்கின்ற அந்த சந்திப்பை நான் பார்க்க வேண்டும் என்று. ஒரு நாள் வானமும் பூமியும் இணைக்கின்ற பகுதியை நோக்கி அவன் நடக்க ஆரம்பித்தான். இறுதி வரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சோர்வில் அமர்ந்திருந்தான். ஒரு பெரியவர் வந்தார். அவனுடைய வேண்டுதலை கேட்டு ஆலயத்திற்கு அழைத்து சென்று ஆலயத்தின் சிலுவையை காட்டி, இந்த சிலுவைதான் வானமும் பூமியும் இணைக்கின்ற சந்திப்பின் அடையாளம் என்று சொல்லி கடவுள் மனிதனோடு உறவாடுகின்ற இடம் இந்த சிலுவை என்பதை அவர் சொன்னாராம். ஆக அன்புக்குரியவர்களே, கத்தோலிக்க கிறிஸ்துவர்களாக நமக்கு சிலுவை என்பது என்னவென்றால், சிலுவை வல்லமையின் அடையாளம், it's a sign of power. சிலுவை வெற்றியின் அடையாளம், it's a sign of victory. சிலுவை என்பது கடவுளும் மனிதனும் உறவாடுகின்ற இடம். ஆக இப்படியாக நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த சிலுவையின் மகிமையில் பங்கெடுப்போம். சிலுவை துன்பத்தின் அடையாளம். சிலுவையின்றி சிம்மாசனத்தை தொட முடியாது. நம் வாழ்க்கையில் சந்திக்கிற துன்பங்கள், சிலுவைகள் ஆண்டவரத்தில் நெருங்குவதற்கான வாய்ப்புகளாக பயன்படுத்தும். கடவுள் நம் ஒவ்வொருவரும் திருச்சிலுவையின் மகிமை நாளில் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.